அனைவருக்கும் வணக்கம். இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது இப்போ வரக்கூடிய பத்தாம் மாதம் குரு அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை பற்றின ஒரு சின்ன விளக்கம். குரு அதிசாரங்கிறது குருவாகப்பட்டவர் வரக்கூடிய எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் வியாழக்கிழமை, புரட்டாசி இருபத்தி மூணாம் நாள் வியாழக்கிழமை, புனர்பூச நட்சத்திரத்திலேருந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு தான் மாறுறார். இது ஒரு முக்கியமான விஷயம். வியாழக்கிழமைங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்தது, ஏன்னா குருவனுடைய நாள். புனர்பூசம் நட்சத்திரங்கிறதும் ஒரு குருவனுடைய நட்சத்திரம். அடுத்ததாக இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு அதிசாரமாக போகக்கூடியது. இந்த அதிசாரம் அப்படின்னா சாரம்னா சார்ந்திருப்பது, ஒருத்தரை பிடிச்சிட்டு இருக்கிறது. இப்போ நம்ம பில்டிங்க்கெல்லாம் கட்டும்பொழுது பார்த்தீங்கன்னா சாரம் கட்டினாங்களா அப்படின்னு நம்ம கேட்போம் தமிழில். அந்த சாரம் கட்டுறது என்னென்னா ஒரு தாங்கல், ஒரு வேகம், ஒரு முக்கியமான காரியத்துக்கு உண்டான ஒரு முக்கிய நிகழ்வு. இதுக்கெல்லாம் பேர் சாரம். அதிசாரம். அதிசாரம்னா வேகமாக செல்லக்கூடியது. இந்த அதிசாரம்ங்கிறது கிரக நிலையில் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வேகமாக செல்லக்கூடியது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் கடகராசிக்கு அதிசாரமாக போகிறாரு. கடகராசியிலேயே இருக்கக்கூடியதாக கணக்கு. அதனால கடகராசியில் குரு உச்சம், அது ஒரு சிறப்பு. ஆக குருனுடைய தன்மை மிக மிக துல்லியமானதாகவும் மிகவும் விசேஷமானதாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது பனிரெண்டு ராசிகளுக்கும் பல பல நல்ல விஷயங்களை செய்யக்கூடியது. சும்மா மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது. கொட்டவெல்லாம் கொட்டாது, நீங்கள் கட்டவெல்லாம் முடியாது. இப்போது சில ராசிகளுக்கு நல்ல விஷயங்களை விட சில சங்கடமான விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை இதுவரை அந்த குருக்கிட்ட இருந்தது. ஏன்னா மிதுனத்தில் குரு அவ்வளோ கண்டுங்காணாமல் இருக்கக்கூடியவர். இப்போ கடகத்தில் நீங்கள் கட்டப்பட வேண்டியதே இல்லை, நிதானமாக சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயமாக நீங்கள் இருக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நேரம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான தனிப்பலனாகவே தனிப்பதிவு உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேஷ ராசிக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த காரிய தடங்கல்கள் நீங்கும். ரிஷபராசிக்கு மனசில் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். அது கொஞ்சம் மைனஸ் தான். ஆனால் குடும்பம் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். மிதுன ராசிக்கு எதை எப்படி செய்யணுங்கிற ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியவர்கள். குடும்பத்திற்காக உழைப்பு, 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 இது மட்டுமே. கடகராசிக்காரர்களுக்கு எந்த கிரகம் தோஷத்தை கொடுத்தாலும் அந்த கிரகத்தினுடைய தோஷம் நீங்கக்கூடிய நேரம். சிம்மராசிக்காரர்களுக்கு ஓய்வு, அமைதி, மன நிம்மதி இல்லாத நேரம் கண்டிப்பாக அப்பப்போ வரும். உங்களுடைய உடல் நலன் அக்கறை தேவை. தூக்கத்தை கெடுத்து ஒரு சம்பாத்தியம் வேணுமா? கட்டப்பட்டு சம்பாதிக்கிறது வேற. தூக்கத்தை கெடுத்து வருமானம் கம்மியாக சம்பாதிக்கக்கூடாது. இது சிம்மராசிக்கு. கன்னிராசிக்கு நினைத்ததெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அனைவருக்கு அனைத்து வயதினருக்கும் நல்லதே நடக்கும். துளாராசிக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும், அதாவது உழைப்புக்கு தகுந்த ஊதியம், வருமானம் பெருகுதல், அனைத்து காரியங்களையும் வெற்றி. விருச்சிக ராசிக்கு அஷ்டம குருவனுடைய தாக்கம் குறைஞ்சது, மனசுல நிம்மதி. குறைந்த வயது உள்ளவர்களுக்கு, நடுவயதுக்காரர்களுக்கு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு. வயதானவர்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு வாழ்க்கை, அதன் அடிப்படையில் வரக்கூடிய நல்ல காரியங்கள். தனுசு ராசிக்கு கெடுதலான இடத்துல இருந்தாலும் தேய்பிறை நாட்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வளர்பிறை நாட்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு, கடன் விடுபடுவதல், கடன் அடைக்கிறது, கடன்லேருந்து விடுபடுறது, கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் அதிகப்படியாக எட்டி பார்க்கறது, மனதிலே நிம்மதி, குடும்பத்திலே சந்தோஷம். கும்பராசிக்காரர்களுக்கு நல்லா போயிட்டுருக்கிற ஹைவேஸ் ரோட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்பீடு பிரேக். அப்போது நிதானப்படுத்தி இது வரைக்கும் என்ன செஞ்சோம், இனிமேல் என்ன செய்ய போகிறோம்.
புரியாத செய்த செயல்கள் தவறுதலாக போனது, அதில் வரக்கூடிய சில சிரமங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கிட்டையும் ஜாக்கிரதையாகவும் அனுசரணையாகவும் இருக்கணும். மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன். சனி பகவானுடைய கெடு பலன்களை கொடுத்த அந்த தாக்கம் இப்பொழுது கொஞ்சம் குறையும். ஏன்னா உங்கள் ராசியை அருமையாக குரு வந்து பார்வையாக எடப்போறார் இந்த அதிசார நேரத்தில். அதனால் நல்லதை நல்லது யாவும் நடக்கும், நல்லதே நடக்கும்.